மொழி. ஆகையால் தான் தமிழ் மொழியை குறித்து முதல் பாடலாக இங்கே அரங்கேற்றினோம். அதைத் தொடர்ந்து நம்மையெல்லாம் மனிதனாக்கிய ஒரு மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் இல்லை என்றால் 2000 ஆண்டுகள் இந்த மக்கள் பள்ளி படிப்பை தொட முடியாத ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த மானுடம், இந்த சேரிசனம் இருந்திருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் வருகைக்கு பிறகுதான் தந்தை பெரியார், மார்க்ஸ், லெனின், மாசேதுங் இப்படி எண்ணற்ற தலைவர்கள் இந்த மண்ணில் பிறந்து இந்த மக்களின் விடுதலைக்காக பல துயரங்களை போராட்டங்களின் மூலம் நமது உரிமைகளை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை குறித்து ஒரு முதல் பாடல் தனுசுபியா அவர்கள் எழுதியது. உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் மாறவா, அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா, உயிரே எம் உணர்வே எங்கள் முகவரி நீதானையா, அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் மாறவா. பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த பெருமகன் நீ, பேரறிஞர் நீ. பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த பெருமகன் நீ, பேரறிஞர் நீ. தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமிரவே உழைத்தவன் நீ. தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமிரவே உழைத்தவன் நீ, தந்தையும் நீ. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் மாறவா.
ஒதுக்கி வைத்த ஏழை சனத்தை உயர்த்தி விட்ட தலைவனும் நீ, தலைமகன் நீ. ஒதுக்கி வைத்த ஏழை சனத்தை உயர்த்தி விட்ட தலைவனும் நீ, தலைமகன் நீ. வஞ்சிக்கப்பட்ட வாழ்வுரிமைக்கு வழிகாட்டியாய் திகழ்பவன் நீ. வஞ்சிக்கப்பட்டோர் வாழ்வுரிமைக்கு வழிகாட்டியாய் திகழ்பவன் நீ, தந்தையும் நீ. அறிவே, உன் பெயர்தான் அம்பேத்கரா. அறமே, உன் குணம்தான் பீமாரவா. பார்ப்பனியத்தின் நச்சரவத்தை பொசுக்கி போட்ட எரிமலை நீ, அறிவு தீ நீ. பார்ப்பனியத்தின் நச்சரவத்தை பொசுக்கி போட்ட எரிமலை நீ, அறிவு தீ நீ. சாதி ஒழிந்த சமூகம் மலர சமர் புரிந்த தளபதி நீ. சாதி ஒழிந்த சமூகம் மலர சமர் புரிந்த தளபதி நீ, தத்துவம் நீ. அறிவே, உன் பெயர்தான் அம்பேத்கரா. அறமே, உன் குணம்தான் பீமாரவா. அண்ணலே, உன் லட்சியம் விடுதலையா. உயிரே, எம் உணர்வே, எங்கள் முகவரி நீதானையா. அறிவே, உன் பெயர்தான் அம்பேத்கரா. அறமே, உன் குணம்தான் பீமாரவா.